அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் சில விஷயங்களை சொல்வோம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் தமிழர்கள். தங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேசியத்தை ஏ பிரதிபலிக்கின்றன, தமிழ் தேசியத்தையே சுற்றி கொண்டு இருக்கின்றன. இப்போ நாங்கள் இந்த எங்களுடைய தமிழ் தேசியத்தை எப்படி அடைய போகின்றோம்? இப்போ குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னா, இப்போ புலம்பெயர் தேசத்திலும் சரி, எங்களுடைய தாயகத்திலும் சரி, அநேகமான மக்கள் வந்து பெருமளவான மக்கள் வந்து தமிழ் தேசிய கோட்பாட்டோடு தான் இருக்கின்றார்கள். குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்கள் பெரும்பாலான மக்கள் தமிழ் தேசியத்தை பற்றியே அவர்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் சுற்றி கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த செயல்பாடுகள் இப்போது இருக்கின்ற செயல்பாடுகள் அவர்கள் கதைக்கின்ற அந்த நினைக்கின்ற சிந்திக்கின்ற தமிழ் தேசியத்தை பெற்றுத்தருமா என்று பார்த்தால் அது ஒரு மில்லியனர் கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அப்போ இந்த தமிழ் தேசியத்தை நாங்கள் எப்படி பெறப்போகின்றோம், யார் மூலம் பெறப்போகின்றோம், இந்த எங்களுடைய தமிழர் நிலத்தை, தமிழ் ம தமிழ் மக்களுடைய இருப்பை எங்களுடைய தாயக பூமியிலே எப்படி தக்க வைக்கப் போகின்றோம் என்ற ஒரு ஒரு கேள்வி வந்து யாராலையுமே தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போ என்ன ஏனென்று பார்த்தீங்கள் என்றால், இப்போ எங்கள் நாட்டில் ஒரு இன விடுதலை போராட்டம் ஒன்று நடந்தது, உரிமைக்கான ஒரு இன விடுதலை போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துக்கு காரணமே இந்த எங்களுடைய போலி தமிழ் தேசியவாதிகளுடைய அரசியல் தான். அப்போ இந்த அவர்களுடைய இந்த போலி தமிழ் தேசியவாதிகளினுடைய இந்த மோசமான ஒரு அரசியல் நிலை காரணமாகத்தான் இந்த அப்போது இருந்த இளைஞர்கள் போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். ஒன்று இவர்களால், இந்த போலி தமிழ் தேசியவாதிகளால் தள்ளப்பட்டார்கள். அதே அதே இன்னொரு க இன்னொரு விஷயம் வந்து ஒரு வழியையும் இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு அந்த அப்போது இருந்த இளைஞர்களுக்கு கொடுக்கவில்லை. அப்போ இரண்டு காரணங்களுக்காக அவர்கள் வந்து போராட்டத்தை வந்து கையில் எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த போராட்டத்தினூடாக பல வெற்றிகளையும் நாங்கள் கண்டோம், பல அழிவுகளையும் நாங்கள் கண்டோம். அதே நேரத்தில் ஒட்டுமொத்த நாடும் பல அழிவுகளை கண்டிருக்கின்றது என்றது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்போ இரு இன மக்களும் வந்து குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போ த தமிழர் தேசத்திலே பார்த்தீங்கள் என்றால் உடைமைகள் உயிர்களை இழந்து பல அகதிகளாக நாடுகளுக்கு போய் பல இழப்புகளை சந்தி சந்தித்திருக்கிறார்கள். அதே போராட்டத்தால் தென்னிலங்கை மக்களும் வந்து பல உயிர்களையும் கொடுத்திருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாகவும் மிக பாதிப்புகளை அடைந்திருக்கிறார்கள். நாடு எவ்வளவோ பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கின்றது. அதுக்கு காரணமே காரணமாக இருந்தவர்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகளும் தமிழர் பரப்பில் இருந்த போலி தமிழ் தேசியவாதிகளும் என்று நாங்கள் குறிப்பாக சொல்லலாம். அப்போ இப்போதும் எங்களுடைய மக்கள், புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற பெரும்பாலான மக்கள் தமிழ் தேசியத்தை பற்றி கதைத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த தமிழ் தேசியத்தை எப்படி பெற வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்குள் அவர்கள் வரவில்லை. இன்னும் அதுக்கான ஒரு திறவுகோலை அவர்கள் இன்னும் தேர்ந்தெடுக்கவில்லை, கண்டு கண்டுபிடிக்கவும் இல்லை. ஏனென்றால் இப்போதும் இருக்கின்ற அரசியல்வாதிகள் யாரென்று பார்த்தீங்கள் என்றால் அப்போது இருந்த போலி தமிழ் தேசியவாதிகளை இப்போதும் இருக்கின்றார்கள். அவர்கள் வழியில் வந்தவர்கள் தான் இருக்கின்றார்கள். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அணியை பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமார். இப்போ கஜேந்திரகுமார் பார்த்தீங்கன்னா ஜிஜி பொன்னம்பலத்தின் பின்பற்றினால் தான் பிடிபி ஜிஜி பொன்னம்பலத்தின் பேரன். அப்போ ஜிஜி பொன்னம்பலம் என்ன மாதிரியான ஒரு மோசமான அரசியலை முன்னெடுத்தார்ன்றது எங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். அப்போ அப்படிப்பட்ட வழியில் வந்தவர் என்ன எப்படி ஒரு தேசத்துக்கான எங்களுடைய இனத்துக்கான அரசியலை முன்னெடுப்பார் பார்த்தா இன்று வரைக்கும் அதுக்கான ஒரு அடையாளத்தையே காண முடியலை, எங்களால் காண முடியலை. அதுதான் உண்மை. அப்போ அதே மாதிரி தமிழரசு கட்சியை பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சியை பார்த்தீங்கன்னா தந்தை தந்தை செல்வா, அமுதலிங்கம் அவர்களை போன்றோர் தான் இப்போ வந்திருக்கணும். சரியா? அவர்களை போன்றதான் இப்போ அவர்களும் அவருக்கு அவர்களுக்கான தங்களுடைய நலங்களுக்கான ஒரு மோசமான அரசியலை முன்னெடுத்து தான் அப்போது இருந்த இளைஞர்களை வந்து போராட்டத்துக்கு தள்ளிவிட்டார்கள். அதே போல் இப்பவும் இதே நபர்கள் இப்போ வந்திருக்கிறவர்களும் ஆறுண்டு பார்த்தீங்கன்னா தென்னிலங் தென்னிலங்கையின் முகவர்கள் தென்னிலங்கையின் முகவர்கள் தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து தாங்கள் தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் தே தேசத்தை தக்க வைக்க போகிறதாகவும் உரிமைக்காக அரசியல் செய்கிறோம் என்ற ஒரு போலி நாடகத்தை மக்கள் மக் ஒரு போலி பிம்பத்தை மக்களுக்கு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு வந்து அந்த விடயங்கள் வந்து சரியாக தெரியும், இவர்கள் யாருன்றது வந்து மக்களுக்கு தெரியும். இருந்தும் மக்கள் ஏன் ஒரு தேர்தல் காலங்களில் வந்து இவர் இந்த தமிழ் தேசிய போலி தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்கிறார் என்றால் என்றோ ஒரு நாள் ஒரு புதிய அரசியல் கட்டமைப்பு தங்களுக்காக வரும், தங்களுடைய உரிமைக்கான அரசியலை தங்களுடன் சேர்ந்து முன்னெடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் அந்த அவர்கள் வருங்காலம் மட்டும் இவர்களோட இருப்பம் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள், தாயகத்தில் இருக்கின்ற தமிழ் மக்கள் இவர்களுக்கான வாக்குகளை செலுத்துகின்றார்களே தவிர இவர்கள் தங்களுடைய தமிழ் தேசியவாதிகள் அல்லது இவர்களுடைய கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள் என்று வந்து யாருமே ஏற்றுக்கொண்டு இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. அதுதான் உண்மை. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்? இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் தமிழ் தேசியம் என்று புலம்புகின்றோம். நாங்கள் அனைவரும் தமிழ் தேசியம் என்று புலம்புகின்றோம். எங்களுடைய தாயகம் மீட்கப்பட வேண்டும், எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களும் நாளாந்தம் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொருத்தராக புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதை வந்து இதுவரைக்கும் சிந்திக்கவில்லை. அங்கே தான் இருக்குது பிரச்சனை. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்? அவர் இங்கே தாயகத்தில் இருக்கின்ற இந்த போலி தமிழ் தேசிய வாதி வாதிகளை வச்சு எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்ளலாமாண்டா அது முடியாது. அப்போ அதை வந்து இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் வந்து இன்னுமே சிந்திக்கவில்லை. இவர்களால் எங்களுக்கான நியாயமான ஒரு அரசியல் தீர்வை பெற்றுத்தர முடியுமா என்று பார்த்தால் என்று இவர்கள் இன்னும் புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற மக்கள் சிந்திக்கவில்லை. அதுக்கு மாறாக எங்களுடைய மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் ஒரு குழுக்கள் குழுக்களாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் முண்டு கொடுக்கின்றார்கள். பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சிக்கு ஒரு பிரிவாக சில பேர் சேர்ந்து முண்டு கொடுத்து கொண்டிருப்பார்கள். இல்லை அகில இலங்கை காங்கிரஸ், அதாவது வந்து சைக்கிள் கட்சிக்கு சைக்கிள் கட்சிக்கு ஒரு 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 பிரிவினர் குழுவாக சேர்ந்து முண்டு கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு சில அரசியல் தலைவர்கள் கொண்டு சில பேர் சிலர் ஒரு குழுவாக சேர்ந்து முண்டு கொடுத்துருப்பார் கொண்டு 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 முண்டு கொடுத்து கொண்டு இருப்பார்கள். அப்போ இது இந்த விஷயம் இதுதான் நடக்குது. அப்போ இதை வந்து நாங்கள் குறிப்பாக மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. மக்கள் சிந்திக்க வேணும். குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எம் தமிழ் உறவுகள் நீங்கள் அனைவரும் சிந்திக்க வேணும். எங்களுடைய மண்ணில், எங்களுடைய தாயகத்தில் எங்களுடைய உரிமையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பை நாங்கள் நிறுவ வேணும். அதற்கு எங்களுடைய மக்கள் அனைவரும், தாயகத்தில் இருக்கிற மக்களும் சரி, புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற மக்களும் சரி, ஒன்றிணைஞ்சு ஒரு குடையின் கீழ் வர வேணும் என்றதான் என்னுடைய குறிப்பான மேன்மையான கருத்தாக இருக்கின்றது. இதை உண்மையிலே நீங்கள் எல்லாரும் சிந்திப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். வடிவாக சிந்திப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சரியாக சிந்திப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நீங்கள் கடந்த அரசியலையும் இந்த இப்போது நடக்கின்ற அரசியலையும் ஜாயின் பண்ணி பார்த்து பார்ப்பீர்களாக இருந்தால், இணைத்து பார்ப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு அனைத்தும் சரியாக புரியும். இந்த அரசியலில் யார் இருக்கின்றார்கள், இந்த அரசியல்வாதிகள், இப்போ இந்த தமிழ் தேசிய போலி தமிழ் தேசிய அரசியலில் யார் யார் இருக்கின்றார்கள், இவர் எங்கிருந்து வந்தவர்கள் என்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். வடிவாக யோசிக்க வேணும் நீங்கள். அதை விட எங்களுடைய மக்களிடத்திலே ஒரு அவ நம்பிக்கை ஒன்று இருக்குது. இவர்களை விட்டால் எங்களுக்கு வேறு ஆட்கள் இல்லை என்று பலருக்கு ஒரு சிந்தனை ஒன்று இருக்குது. அந்த ஒரு ஒரு மூட நம்பிக்கை, ஒரு அவ நம்பிக்கை தான் இன்று வரைக்கும் எங்களுடைய தாயகத்தை மீட்டெடுக்க முடியாமலுக்கு, எங்களுக்கான உரிமைக்கான அரசியலை சரியான முறையில் முன்னெடுக்க முடியாமலுக்கு நாங்கள் தத்தளித்து கொண்டு நிற்கிறதுக்கு அதுதான் காரணம் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதற்கான வழியினை நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். அதுக்கான ஒழுங்கமைப்புகளை செய்ய வேணும். ஒரு புதிய அரசியல் கட்டமைப்பை எங்களுடைய தாயகத்திலே நிறுவ வேணும். அது ஒரு பொது கட்டமைப்பாக இருக்க வேண்டும். சமத்துவம், சம உரிமை, ஜனநாயகம் இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டு ஒரு அரசியல் கட்டமைப்பை நாங்கள் கட்டாயம் காலத்துக்கு காலத்தின் தேவை கருதி அதை நாங்கள் உருவாக்க வேணும் என்றது என்னுடைய தீர்க்கமான கருத்தாக இருக்கின்றது. இதை நீங்கள் அனைத்து இந்த கருத்தை என்னுடைய இந்த காணொலியை கேட்கின்ற அனைத்து தமிழ் மக்களும் இதை சரியான முறையில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்படி நீங்கள் சிந்திக்க தவறும் பட்சத்தில் நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய தாயக மண், தாயக பூமி, எங்களுடைய தமிழ் தேசியம் என்றது எங்களுக்கு சொந்தமானது இல்லை என்றதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.